Koo Koo T V. Pravahini நதிக்கரையோரத்துல அமைஞ்சிருக்கிற தாராகுஞ்ச் கிராமம் எல்லா வருஷமும் போல பசுமை நிறைஞ்சிருந்தது. அப்புறம் அதே கிராமத்தோட மலை அடிவாரத்துல இருக்கிறவங்க தான் மேகான்னு பேர் கொண்ட ஒரு கருணையான கிழவி. முக்கியமா அவங்கள அந்த கிராமத்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க தினமும் கிராமத்து பசங்களுக்கு புது புது கதைகளை சொல்லுவாங்க. பசங்களா, போங்க, இப்ப வீட்டுக்கு கிளம்புங்க. உங்களோட அம்மா அப்பா உங்களை காணுமேன்னு கவலைப்பட போறாங்க. பாட்டிமா, இன்னொரு கதை சொல்லுங்களே. பீஹு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுமா. மீதி கதைய நாளைக்கு கேட்டுக்கோங்க. அதே சமயம் பீஹுவோட அம்மா பிரியா அப்புறம் அப்பா சந்தன் மேகாவோட வீட்டுக்கு வந்தாங்க. அப்புறம் பிரவாகினி நதி விஷயத்த பத்தி மேகா கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. அம்மாடி பீஹு, வீட்டுக்கு போமா, நாங்க பாட்டி கிட்ட கொஞ்சம் பேசணும். சரிங்கம்மா.
அம்மா, இந்த வருஷத்தோட அந்த மாதம் வந்துடுச்சு. அதாவது பிரவாகினி நதியோட தண்ணி அதோட எல்லையை தாண்டி ஓட போகுது. அப்புறம் இந்த கிராமத்தில் வெள்ளமும் வரப்போகுது.
அப்புறம் இந்த வெள்ளம் நம்ம கிராமத்து ஜனங்களோட வயலை நாசம் பண்ணிடும். அப்புறம் நம்ம தலைவரையாவும் இதுக்கு எதுவும் உதவி செய்யற மாதிரி தெரியல. உனக்கு தெரியுமாமா, அரசாங்கம் வெள்ள நிவாரணத்துக்காக அனுப்பி வைக்கிற பணம் இந்த தலைவர் அதை தன்னோட பாக்கெட்ல போட்டுக்கிறாரு. ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, இது எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன்.
சரிங்கம்மா.
ஒவ்வொரு வருஷமும் போல இந்த வருஷமும் கிராமத்துல வெள்ளம் வந்தது. அப்புறம் மக்களோட விவசாய நிலத்தை மொத்தமா நாசம் பண்ணிடுச்சு. அப்புறம் கிராமத்து ஜனங்க இதெல்லாம் பார்த்து அழ ஆரம்பிச்சாங்க.
இப்போ நம்மளும் நம்ம குழந்தைங்களும் என்னத்தை தான் சாப்பிட போகிறோம்?
அப்ப நம்ம பட்னியா தான் தூங்கணுமா? அவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது மேகா அவங்களுக்கு நடுவுல வந்தாங்க. அப்புறம் அவங்கள பார்த்துட்டு கிராமத்து ஜனங்க எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. என்ன ஆச்சு? நீங்க எல்லாம் எதுக்காக அழறீங்க? ஒவ்வொரு வருஷம் போல இந்த வருஷமும் பிரவாகினி நதி நம்ம கிராமத்தை வெள்ளத்தை பரிசா கொடுத்துட்டு போயிடுச்சு. இது இயற்கையோட நியதி. அப்புறம் நாம என்னதான் அழுதாலும் புரண்டாலும் நாம யாருமே இயற்கைக்கு விரோதமா போக முடியாது. நீங்க ரொம்ப சரியா சொல்றீங்கம்மா. ஆனா நீங்க தான் இப்ப எங்களுக்கு உதவி செய்யணும். நான் கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்வேன். ஆனா முதல்ல ஒரு விஷயம் சொல்லுங்க, இந்த தலைவர் ஐயா எங்க கண்ணுலயே படமாட்டேங்கிறாரு?
தலைவர் முதல்லயே இந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அதாவது கவர்மெண்ட் கிட்ட போயிட்டு நமக்கு ஏதாவது உதவி கேட்குறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
சரியான நேரத்துல இப்படி விட்டுட்டு போயிட்டாரே இந்த தலைவரு. மேகா தன் கையில ஒரு அழகான பானைய கொண்டு வந்தாங்க. அதுல கைய விட்டு எதை எடுக்கணுமோ அது வந்துடும். நான் உங்க எல்லாருக்கும் வாக்கு கொடுக்கறேன், இந்த கிராமத்துல யாருமே பசி பட்னியோட தூங்கக்கூடாது. இந்த கிராமத்து மக்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த கிராமத்து வயலும் விளைச்சலும் நல்லபடியா மாறுற வரைக்கும் விவசாயம் பண்றதுக்கு தேவையான விதைகளையும் நான் கொடுப்பேன். ஆனா நீங்க எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும்.
அது என்ன வாக்கு?
அதாவது நீங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யணும். அப்புறம் ஒவ்வொருத்தரோட கஷ்டத்துல பங்கெடுத்துக்கணும். கிராமத்து ஜனங்க இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் மேகா கிட்ட வாக்கு கொடுத்தாங்க. அதாவது நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்வோம். மறுபடியும் ஒரு முறை அந்த கிராமத்துல மேகாவோட பேரு பெருமையா பேசப்பட்டது. அந்த கிராமத்து ஜனங்க எல்லாருக்கும் அரிசி அப்புறம் பருப்பு மேகாவோட வீட்ல இருந்து போக ஆரம்பிச்சது. மேகாவோட அந்த மாயப்பானை மறுபடியும் ஒரு முறை அந்த கிராமத்தை காப்பாத்துச்சு. அப்புறம் மெல்ல மெல்ல கிராமத்தோட வயல்லாம் சரியாயிடுச்சு. அப்புறம் குழந்தைங்க மறுபடியும் மேகா வீட்டுக்கு வந்து கதை கேட்க ஆரம்பிச்சாங்க. பாட்டிமா பாட்டிமா, எங்களுக்கு இந்த பானையோட கதைய சொல்லுங்களே. கண்ணா, இன்னொரு நாளைக்கு சொல்றேன்டாமா, இது ரொம்ப நீளமான கதை. அப்பதான் அங்க பீகுவோட அப்பா அம்மா வந்தாங்க. ஆமாம்மா, நாங்களும் தெரிஞ்சுக்கணும் இந்த பானையோட ரகசியம் அப்படி என்னன்னு.
ஆமாம் அம்மா, இப்போ நாங்களும் தெரிஞ்சுக்கிறோமே இந்த மாய மண்பானை கதை என்னன்னு.
அப்படின்னா எல்லாரும் இந்த கதைய கேளுங்க. இந்த கதை எப்போ நடந்ததுன்னா, நான் என் புருஷன் ராஜன் கூட வாழ்ந்த போது நடந்த கதை. அவர் ரொம்ப நேர்மையானவர், நல்ல இதயம் கொண்டவர். அவரு மக்களுக்கு உதவி செய்யறதுல முதல்ல ஆளா நிப்பாரு. அவர் இந்த கிராமத்துல பானை செஞ்சு விக்கிற வேலைய பார்த்தாரு. ஒரு நாள் கிராமத்துல இதே மாதிரி வெள்ளம் வந்துடுச்சு.
எல்லா வருஷத்தையும் போல இந்த வருஷமும் கிராமத்தில் வெள்ளம் வந்துடுச்சு. நாம் உடனே போய் கிராமத்து ஜனங்களுக்கு உதவியை செய்யணும். போ, நம்ம வீட்டில் சமையலுக்கு தேவையான பொருட்கள் எவ்வளோலாம் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துட்டு வா.
நீங்க ரொம்ப சரியா சொல்றீங்கங்க. நான் இப்பவே போய் சாப்பாடு கொண்டு வந்துடுறேன். நானும் என் புருஷனும் ரெண்டு பேரும் சேர்ந்து கிராமத்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தோம். ஆனா நாங்க பசியோட இருந்தோம். ஆனா நாங்க கிராமத்து பசங்களை பட்னியா இருக்க விடல. கிராமத்துல எல்லாம் சரியானதுக்கு அப்புறமா அப்பதான் நதிக்கரை கிட்ட அவருக்கு நிறைய சிப்பிகள் கிடைச்சது. அந்த சிப்பிக்குள்ள முத்துக்கள் இருந்தது.
இங்கே நிறைய கிளிஞ்சல்கள் முத்துக்களால் நிறைஞ்சிருக்கு. நம்ம ஒரு வேலை பண்ணலாம். இதை எடுத்துட்டு போயிட்டு இதுலேருந்து என்னோட மனைவிக்கு ஏதாவது ஒன்றை ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
அவர் அந்த முத்துக்களை எடுத்துக்கிட்டு தன்னோட கடைக்கு கொண்டு போனாரு. அப்புறம் ஒரு அழகான பானைய தயார் செஞ்சு அந்த முத்துக்களை அந்த பானைக்குள்ள புதைச்சிட்டாரு. அத அவர் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாரு.
நான் உனக்காக ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கேன் என்னோட பாசமான மனைவியே.
அப்படியா? என்ன கொண்டு வந்திருக்கீங்க? எங்க காட்டுங்க.
இந்தா, என்னோட சார்பா உனக்காக இந்த பானை கொண்டு வந்திருக்கேன்.
இந்த பானை ரொம்ப அழகா இருக்குங்க. இதுல நிறைய முத்துக்கள் வேற இருக்குங்க. இத வித்தோம்னா நாம நிறைய பணம் சம்பாதிக்கலாம்.
எனக்கு ஒரு மகானை பற்றி நல்லா தெரியும். அவர் ஒரு தடவை சொல்லியிருக்காரு, பணத்துக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்குதான், ஆனால் அதால் எப்போவும் நம்மளோட லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்கான முழு உதவியை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. உண்மையான செல்வம்னா அனுபவமும் உறவும் அப்புறம் மனிதத்தன்மையில தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் மேகா, நீ எனக்கு பணத்தை விட ரொம்பவே விலைமதிப்பானவ.
நான் அந்த பானைய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ஒரு நாள் மறுபடியும் பிரவாகினி நதியில இந்த கிராமத்துக்கு வெள்ளம் வந்துடுச்சு. அப்புறம் கிராமத்து ஜனங்க எல்லாருக்கும் வீட்டை விட்டே வெளியே வரக்கூடாதுன்னு அறிவிப்பு விடுத்தாங்க. ஆனா அவருக்கு அந்த நதிக்கரை கிட்ட இன்னும் ஒரு குழந்தை விளையாடிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே அவரு,
மேகா, நான் இப்போ போயே ஆகணும். நதிக்கு பக்கத்துல இப்போ ஒரு குழந்தை மாட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
என்னங்க, ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா?
நீ கவலைப்படாத. நீ உன்னையும் அப்புறம் இந்த கிராமத்து ஜனங்களையும் பத்திரமா பார்த்துக்கோ. நான் சீக்கிரமா திரும்பி வந்துடுறேன்.
என்னோட புருஷன் அந்த நதிக்கரை கிட்ட போய் அந்த குழந்தைய காப்பாத்தினாரு. ஆனா அவரு வீட்டுக்கு திரும்பி வரவே இல்ல. அப்புறம் இந்த பானை அன்னில இருந்து என்கிட்டயே இருக்கு. அப்புறம் ஒவ்வொரு சமயத்துலயும் இது எனக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கு. எனக்கோ இல்ல இந்த கிராமத்துக்கோ எப்போவாது ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா அப்ப இந்த பானை நமக்கு தேவைப்படுற பொருட்கள்லாம் கொடுக்குது. இதுதான் இந்த பானையோட கதை.
ஒருவேளை இன்னைக்கு நீங்களும் அப்புறம் இந்த உதவி செய்கிற மண்பானையும் நம்ம கிட்ட இல்லாமல் இருந்திருந்தா அப்புறம் நம்ம நிலைமையும் இந்த கிராமத்து நிலைமையும் என்ன ஆயிருக்குன்னே தெரியாது.
மேகாவோட கதையை கேட்டுட்டு பீஹுவும் அவளோட அப்பா அம்மாவும் வீட்டுக்கு போனாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் தலைவர் அரசாங்க ஆபீஸ்ல இருந்து கிராமத்துக்கு திரும்பி வந்தாரு. அப்புறம் தனக்குத்தானே என்ன சொல்லிக்கிட்டாருன்னா,
முன்னாடி மாதிரியே இந்த தடவையும் அரசாங்கம் இந்த கிராமத்துக்கு உதவி செய்யறதுக்காக கொடுத்த பணத்தை அதை நான் என்கிட்டயே வச்சுக்கிட்டேன். அப்புறம் நகரத்தில் ஒரு புது வீடும் கட்ட போகிறேன். நாளைக்கே ஒரு அறிக்கையை விட்டுருவோம். அதாவது அரசாங்கம் நம்ம கிராமத்துக்கு எந்த உதவியும் செய்யலைன்னு சொல்லிடுவோம்.
மறுநாள் தலைவர் கிராமத்துல மீட்டிங் வச்சாரு. அப்புறம் சொன்னாரு,
கிராமத்து ஜனங்களே, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும், நான் அரசாங்கத்துக்கிட்ட உதவி கேட்கறதுக்காக போயிருந்தேன். ஆனால் அரசாங்கம் நமக்கு உதவி பண்ணுறதுக்கு மறுத்துட்டாங்க. அதனால எல்லா வருஷத்தையும் போல இந்த வருஷமும் நம்ம கிராமத்து ஜனங்க சேர்ந்து தான் இந்த பிரச்சனையை சமாளிச்சாகணும். தலைவரே, எங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் அரசாங்கம் நமக்கு கொடுத்த பணத்தை நீங்கள் மட்டும் உங்களுக்கு சொந்தமாக எடுத்துக்கிறீங்க.
ஆமா, எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். நீங்க எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு பதிலா உங்க குடும்ப சௌகரியத்தை நிறைக்கிறீங்க. எங்க எல்லாருக்கும் உதவி ஒவ்வொரு வருஷமும் போல இந்த வருஷமும் மேகா அம்மாவும் அவங்களுடைய மாய பானையும் செஞ்சது.
நம்ம கிராமத்துக்கு சாப்பாடு, தண்ணி எல்லாமே அவங்க மட்டும்தான் கொடுக்குறாங்க. அப்புறம் இது மட்டும் இல்லை, நம்ம வயல்களில் விளைச்சல் பண்ணுறதுக்கான விதைகளை கூட மேகாமா தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களோட உண்மையான தலைவர் அவங்க மட்டும்தான்.
இத கேட்டதும் தலைவர் கோவம் அடைஞ்சாரு. அப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சாரு.
இந்த கிழவி மேகா எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருப்பா போலயே. இது எல்லாமே அவளோட மாய பானையால் தான் நடக்குது. அவளோட அந்த பானையை நான் கண்டிப்பாக உடைச்சே ஆகணும். ஒருவேளை நான் மட்டும் அப்படி பண்ணலன்னா இந்த கிராமத்து ஜனங்க என்னை தூக்கிட்டு அந்த கிழவியை இந்த கிராமத்து தலைவராக மாற்றிடுவாங்க. அப்புறம் இப்படி நடக்க நான் கண்டிப்பாக விடவே மாட்டேன்.
தலைவர் அந்த பானைய உடைச்சிடணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்புறம் தன்னுடைய வேலையாட்களை அந்த பானைய திருட சொல்லி மேகாவோட வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. அந்த ஆட்களும் மேகாவோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அப்புறம் அங்க அந்த வினோதமான பானைய பாக்குறாங்க.
அங்கே பாரு, இந்த பானையை திருடிட்டு வர சொல்லி தான் தலைவர் நம்மளை அனுப்பியிருக்காரு. அதை எடுத்துக்கோ, ஓடிடலாம்.
ஆனா அந்த ஆட்கள் அந்த பானைய தூக்கறதுக்கு முயற்சி பண்ண போது அந்த பானை தான் இடத்த விட்டு கொஞ்சம் கூட நகரல.
இது கொஞ்சம் கூட தூக்கவே முடியலையே, என்னால் இதை அசைக்க கூட முடியல.
உன்னால் ஒரு பானையை கூட தூக்க முடியாதா? இரு, நான் தூக்குறேன்.
ஆ ஆ முயற்சி பண்ணி பாரு.
அவங்க அந்த பானைய தூக்கறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா அந்த பானை கொஞ்சம் கூட அசைற மாதிரியே இல்ல. அப்புறம் ரெண்டு பேரும் தலைவரை பார்த்தாங்க. இந்த விஷயத்த சொன்னாங்க.
உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வேலையை சொன்னா அதை கூட உங்களால் ஒழுங்கா செய்ய முடியாதா? அப்படின்னா இப்போ நானே போய் தான் அந்த பானையை எடுத்துட்டு வரணும்னு எனக்கு தோணுது.
தலைவர் ஒரு கம்பை எடுத்துக்கிட்டு மேகாவோட வீட்டுக்கு போனாரு. அப்புறம் அவர் அந்த இடத்துல அந்த பானைய பார்த்தாரு. அந்த தலைவர் அந்த பானைய தான் கையில வச்சிருந்த கொம்பால அடிக்க போகும்போது அந்த சமயம் அந்த பானைக்குள்ள இருந்து சத்தம் வந்தது.
இரு தலைவரே, அப்புறம் நான் உனக்கு இப்போ காட்ட போகிற விஷயத்தை கவனமாக பாரு. இந்த பசங்களோட சந்தோஷம் உன்னோட வீடு பணத்தை விட பெரிய விஷயமா என்ன? அப்புறம் உன்னோட சந்தோஷம் இந்த கிராம ஜனங்க சந்தோஷத்தை விட முக்கியமா? மரியாதையாக பதில் சொல்லு தலைவரே. இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் என்னோட சுயநலத்தால் குருடன் ஆயிட்டேன். அரசாங்கம் இந்த கிராமத்துக்கு உதவி செய்ய கொடுத்த பணத்தை நான் இந்த கிராமத்து ஜனங்களுக்கு திருப்பி கொடுத்துடுறேன்.
தலைவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் போய் கிராமத்து ஜனங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சாரு. அவருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு. ஒவ்வொரு பிரச்சனைகளை நேரடியா சந்திக்கும் போது தான் உண்மையான வெற்றி கிடைக்கும்னு. மத்தவங்களுக்கு கூட இருந்து உதவி செய்யறதுனால எந்த பாதையிலையும் கஷ்டம் வராது.
Koo Koo T V.